அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்து கூட்டு குடும்ப தோற்றம். நம்ம கூட்டு குடும்பம்னு சொல்லுவோம். ஏன் இங்கே இந்து கூட்டு குடும்பம்னு சொல்கிறோம்னா, ஆரம்பத்தில் அவங்க தான் இருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்க்காக சொல்கிறோம். ஒரு இந்து கூட்டு குடும்பம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்ப்போம். இந்து ஒருவரின் ஆரம்ப கூட்டு குடும்பத்திலிருந்து தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டு குடும்பம் தான் சமுதாயத்தின் அழகுன்னு தவிர தனி மனிதன் கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு கூட்டு குடும்பம் அப்படிங்கிறதுல தனி மனிதங்கிறத வரமாட்டாங்க. குடும்பம்னாலே அதில் ஒரு சமுதாயத்துக்கு அழகாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து எல்லாருமே இருக்கணும் அப்படிம்பாங்க. இரத்த பந்தத்தினால் பாசத்தினாலும் பிணைக்கப்பட்ட இயற்கையாகவே எழுவதே கூட்டு குடும்பமாகும். இன்னும் நுணுக்கமாக கூறுவதானால், பொது மூதாதைய மூதாதையர் ஒருவரின் நேர்மரபு வழி வந்தவர்கள் அனைவரும் அவர்களின் மனைவிமார்களும் மணமாகாத மகள்கள் உடமைந்த ஒரு கூட்டு குடும்பமாகிறது. மேற்படி வாழ்தல், தொழுதல் மற்றும் சமைத்தல் ஒரே இடத்தில் ஒற்றுமை செய்தல் செய்து கொண்டு இருக்கும் ஒரு குடும்பமாக இருந்தலாம். ஒரு கூட்டு குடும்பத்தில் உள்ள மணமாகாத மகன் திருமணமுடன் திருமணமானவுடன் தனது கணவன் குடும்பத்தை சார்ந்தவராகிறார். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு கூட்டு குடும்பம்னு எடுத்துட்டோன்னா அதில் ஒரு பெரிய தலைவர் இருப்பார். அதாவது தாத்தா பாட்டி அவங்க கண்ட்ரோல் கீழே தான் வரும். அடுத்தடுத்து அவங்களுடைய அப்பா அம்மா அப்படின்னு வரும். இதில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தா பெரும்பாலும் மனைவிமார்கள் இருப்பாங்க, கல்யாணம் முடிக்காத மகன் மகன்கள் இருப்பாங்க, அப்புறம் வந்து குழந்தைகள்லாம் இருப்பாங்க. அதுவே மகளாக இருந்தால் இன்னொரு குடும்பத்துக்கு கல்யாணம் முடிச்சு போகும்போது அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினராக மாறிடுவாங்க. இவங்களோட செயல்பாடுகள் எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா, மொத்தமாக கூட்டு குடும்பத்தில் வாழுதல் இருக்கும். எல்லாருமே சேர்ந்து ஒரு கோயிலில் போய் தொழுதல் அந்த இதுக்கு இருக்கும். அப்புறம் வந்து எல்லாருக்கும் ஒரே ஒரு சமையல் அறை தான் இருக்கும். அவ்வளோ பேரும் அதை தான் சமைச்சு பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படி மொத்தமாக இருக்கிறதா அந்த கூட்டு குடும்பம். இப்படி தான் அந்த கூட்டு குடும்பமானது வந்து தோற்றம் அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்து கூட்டு குடும்பத்தோட முதல்ல இருந்த ஒரு அமைப்பு.